அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் பதினாறின் தொடர்ச்சி. அடுத்து வரும் வீடியோ eduquest பற்றியது. அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
இனி அலைகளுக்குள் செல்வோம். பரந்த சமுதாயத்தில் கலந்து பழக, கலந்து பணிபுரிய தேவைப்படும் அளவு பக்குவத்தை குரு சீடர் மரபு விரிவாக வளர்க்காது. பல வகை பல நிலை தோழர்களோடு சேர்ந்து படிக்கும் முறையே அதை வளர்க்கும். எங்கோ ஒருவரிடம் இப்பக்குவம் இருத்தல் இன்றைய தேவைக்கு போதாது. முடிந்தால் எல்லோரிடமும், முடியாத போது பெரும்பாலோரிடமாகிலும் வருங்கால வாழ்க்கை முறையான பொருந்தி வாழ்தல், அகந்தையை அகற்றி வாழ்தல், துணையாகி வாழ்தல் ஆகியவற்றை பலரும் கூடி படிக்கும் கல்விக்கூடங்களில் மட்டுமே பெற முடியும். குடிமக்கள் சொன்னபடி குடியாட்சி என்பது இந்நூற்றாண்டின் வாழ்க்கை முறை. இதுவே வருங்கால வாழ்க்கை முறையும் ஆகும். இதற்கு இளைய தலைமுறையினை ஆயத்தம் செய்வதில் கல்விக்கூடங்கள் நாட்டம் செலுத்த வேண்டும். நான் உயர்நிலைப் பள்ளியில் படித்த போது அறிவு நரம்புகளை வளர்க்கும் பணி செம்மையாகவே நடந்தது. எனக்கு நல்லாசிரியர்களாக வாய்த்தவர்களின் ஆர்வமிக்க தொண்டு இதற்கு காரணம். அது மட்டுமா? அதைவிட ஆழமான காரணம் ஒன்றிருந்தது. அது என்ன? நாங்கள் பெறும் கல்வி தேர்வுகளில் தேர்ச்சி பெற உதவுவதோடு வாழ்க்கையில் வெற்றி பெறவும் உதவ வேண்டும் என்பதை அக்கால கல்வியாளர்கள் உணர்ந்திருந்தார்கள். வாழ்க்கைக்கு உதவ வேண்டுமானால் பள்ளியில் வளர்த்துவிடும் அறிவு நாட்டம் பள்ளி விட்டதும் மட்டும் பட்டு போகக்கூடாது. ஆசிரியரின் மேற்பார்வையில் இருக்கும் மட்டும் தோழமை உணர்வோடு இருந்துவிட்டு படிப்பை முடித்ததும் தலைவிரித்தாடும் போக்கு இருப்பது கல்வி பயன்படவில்லை என்பதற்கு சான்று. கட்டுப்பட்ட படிப்பை முடித்த பிறகும் வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து படிப்பதற்கு ஆர்வம் இருக்குமானால் பெற்றது நல்ல கல்வி என்று மதிப்பிடலாம். என் தலைமுறையினர் பலருக்கு ஓரளவாவது தொடர் படிப்பின் மேல் நாட்டம் இருப்பதற்கு காரணம் அளவுக்கு மீறிய பாடத்திணிப்பால் நாங்கள் திண்டாடவில்லை என்பதாகும். பள்ளிக்கூட பாடத்திட்டத்திற்கு அப்பால் நாங்கள் விரும்பியவற்றை படிக்க வேண்டிய நேரம் இருந்தது. இக்கால வாழ்க்கை எல்லா சமுதாயங்களிலும் விரைந்து மாறி வருகிறது. இம்மாற்றமும் விரைவும் குறையாது. இவற்றை சமாளிக்கும் அறிவை தேட முனைந்தால் அதுவும் ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை இரட்டிப்பாவதை காண்கிறோம். வாழ்நாளை பார்த்தால் நீள்வது தெரிகிறது. இந்நூற்றாண்டின் தொடக்கத்தில் இந்தியனுடைய சராசரி வயது பதினேழாக இருந்தது. இன்றோ ஐம்பத்தி இரண்டாக உள்ளது. வருங்காலத்தில் எண்பத்தி இரண்டாக வளரும்.
இந்நிலையில் மாணவருடைய நெடிய வாழ்நாள் முழுமைக்கும் வேண்டிய அறிவினை கல்வி நிலையங்களை விட்டு வெளியேறுவதற்கு முன்பே கொடுத்துவிட முடியுமா? முடியாது என்று அக்கால கல்வியாளர்கள் கருதினார்கள். பள்ளிக்கூடங்கள் பெரும் அளவிற்கு அறிமுக கூடங்களாகவே இயங்க முடியும். கல்லூரிகளும் எல்லாவற்றையும் வழங்கி முதிர்ந்த அறிஞர்களை உருவாக்கி அனுப்பும் அறிவுக்கூடங்களாகிவிட முடியாது. பல்வகை அறிவினோடு தொடர்புபடுத்துவதிலும் அவற்றை நாடும் போக்கினை வளர்ப்பதில் கல்வி நிலையங்கள் வெற்றி பெற்றால் போதும். தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.